வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம கன்னியா டெக்ஸ் கோவில்பட்டி. இன்னைக்கான கலெக்ஷனில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரம்ஜானுக்கு சூப்பரான செம்மையான சீக்வன்ஸ் ஒர்க்கில் சூப்பர் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். அதுவும் ஒன் ரேட்டில். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒன் ரேட்டுன்றது ஒரே விலை. அதுவும் ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில கொடுக்க போகிறோம். அதுவும் நம்ம கன்னியா டெக்ஸ் கோவில்பட்டியில். இந்த ஒன் ரேட்டில் நீங்கள் வந்து எந்த பேரமும் பேசிடாதீங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் கொடுக்க போகிறோம். அதனால இதுலேயும் நீங்கள் வந்து கம்மி பண்ணி கேட்டு எங்களை மேலும் மேலும் வருத்தத்துக்கு உள்ள தள்ளிடாதீங்க. உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்கறதுக்காக தான் இந்த ப்ரைஸில் நம்ம கொடுக்க போகிறோம். அதுவும் ரொம்ப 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 கம்மியான ப்ரைஸில். வாங்க கலெக்ஷனை பார்ப்போம். இங்கே பாருங்க, செம்ம கலெக்ஷனுங்க. ரம்ஜானுக்கு நம்ம பிள்ளைங்களுக்காகவே சூப்பர் கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான மெட்டீரியலில் சூப்பரான ஒர்க்கு பாருங்க. அழகான கலருக்கு செம்ம கிராண்டாக சூப்பரான சீக்வன்ஸ் ஒர்க்கு, அதுவும் கோல்டு ஜரி ஒர்க்கில் சூப்பரான ஸ்லீவ்லையும் பாருங்கள், ஸ்லீவ்லையும் சூப்பராக அதே ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோனுங்க, நல்ல ஃப்ளேரில் வித்து லைனிங்கோட வந்துடும். சூப்பரான மாடல் பாருங்கள். அட்ஜஸ்ட்மெண்ட் ரோப்பு ப்ளஸ்ஸு ஃபுல்லாகவே ஸ்டோன் இருக்குங்க. செம்மையாக இருக்கும் இந்த ரம்ஜானுக்கு நம்ம பிள்ளைங்களுக்கான சூப்பர் கலெக்ஷனுங்க. இதில் 3 கலர் அவைலபிள் இருக்குது. ஒவ்வொரு கலராக பார்ப்போம். அடுத்த கலர் பாருங்க, சூப்பரான கலரில் சூப்பரான ஒர்க்கு பாருங்க. ஒவ்வொரு கலருமே சூப்பராக இருக்குங்க, பார்த்ததும் பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் இந்த ரம்ஜானுக்கு நம்ம பிள்ளைங்களுக்கான செம்ம செம்மையான கலரில் சூப்பராக கொண்டு வந்திருக்கோம் பாருங்க. இதோட ரேட்டை சொல்ல மறந்துட்டேன் பார்த்தீங்களா? ரேட்டு நம்ம ஆல்ரெடி இதுக்கு வித்து லெகினோடே வந்துடும், அதையும் சொல்ல மறந்துட்டேன். வித்து லெகினோடே வந்துடும். இது நம்ம 500 ரூபாக்கு இதை சேல் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ ஆஃபர் ப்ரைஸாக இந்த ரம்ஜானுக்காக 50 ரூபா லெஸ் பண்ணி நம்ம ஒன் ரேட்டில் 450 ஒன்லி. இந்த ரேட்டுக்கு நீங்கள் எங்கேயுமே கிடைக்காதுங்க, எங்கே வேணாலும் தேடி பாருங்கள். இந்த ரேட்டுக்கு கிடைக்க வாய்ப்பே கிடையாது. வெறும் 450 ரூபாக்கு நம்ம கன்னியா டெக்ஸ் கோவில்பட்டியில் கொடுக்குறோம். சீக்கிரமாக வந்து வாங்கிக்கோங்க, சூப்பரான கலெக்ஷன். அடுத்ததாக பாருங்க, எங்கேருந்து பேசுகிறேன்னா இங்கேருந்து தான் பேசுகிறேன். இந்த கலரு பாருங்க, சூப்பரான ஐ கேச்சிங் கலர் தாங்க. எல்லாமே சூப்பரான கலரில் சூப்பரான டிசைனில் வந்துடும். இதோட கலர் 3 கலர் சொல்லியிருந்தேன், 3 கலருமே நம்ம பார்த்துட்டோம். சீக்கிரமாக நம்ம செல்ல பிள்ளைங்களுக்கு வேணும்னா டக்கு டக்குன்னு வந்து வாங்கிக்கோங்க. வெறும் 450 ரூபாக்கு வித்து லெகினோட வந்துருங்க. சூப்பரான கலெக்ஷன். இன்னும் அடுத்தடுத்து நல்ல நல்ல கலெக்ஷனோட உங்களை வந்து நான் மீட் பண்ண தயாராக இருக்கேன். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டா ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி நம்ம ஒன் ரேட் ஆஃபரில் super super collection super super ரேட்டில் மார்ச் பிப்ரவரி 1லேருந்து பிப்ரவரி 28 வரைக்கும் ரம்ஜானுக்காகவும் சரி, பிப்ரவரி மந்த்துக்காகவும் சரி, சூப்பர் சூப்பரான கலெக்ஷனில் ஒன் ரேட்டில் கொடுக்க போகிறோம். தொடர்ந்து அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். நம்மளை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. இது நம்ம கன்னிகா டெக்ஸ் கோவில்பட்டி.
இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருக்கோம் ஒன் ரேட்டுக்காக. அது என்னன்னு தெரியாதவங்களுக்காக இது ஒரு ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோ மாதிரி கொடுத்துட்றேன். One Rate அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஃபிக்ஸடு ப்ரைஸ், அதாவது இருக்கிறதுலே கம்மியான ப்ரைஸ். நம்ம சேல் பண்ணுற ப்ரைஸை காட்டிலும் ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான் அந்த ஒன் ரேட்டில் கொடுக்குறோம். இதை நீங்கள் தயவு செஞ்சு கடைக்கு வர்றப்போ இதுலேயும் கம்மி பண்ணி மட்டும் கேட்டுறாதீங்க. அதுக்காக மட்டும்தான் அந்த One Rate offer. நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த One Rate ஆஃபரில் வேறு லெவல் ப்ரைஸிங்கில் இருக்கும், வேறு லெவல் குவாலிட்டியில் இருக்கும். நம்ம சொல்கிற ரேட்டை பார்த்துட்டு இந்த பொருளை பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக குறைக்க வேண்டிய வாய்ப்பே இருக்காது. குறைச்சும் கேட்டுறாதீங்க. ஏன்னா நம்ம இருக்கிறதுல கம்மியான ப்ரைஸ் எல்லாம் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை.